ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிச்சி போயிடும். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. நான் ஒரு மாம்பழம் எடுத்துக்கிட்டேங்க. ஒரு 7-8 முந்திரி எடுத்துருக்கிறேன். அது தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஜவ்வரிசி ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். பால் ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். தேவையான இன்னும் கூட ஊற்றுவேன். இப்போ இவ்வளோதாங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டு தண்ணி ஊற்றியாச்சு. அதாவது ஜவ்வரிசி வேகிற அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேங்க. ஆல்ரெடி எல்லாருக்குமே பாயசம் செய்கிறது தெரியும், எவ்வளவு ஊற்றணுன்றது தெரியும். நம்ம அளந்து ஊற்றுறத விட நம்மளுடைய எண்ணத்தின்படி நம்ம ஊற்றுனோம்னா கரெக்டாக இருக்கும். நம்ம பால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டால் போதும் பத்தலைன்னா. இப்போ நான் தண்ணி ஊற்றி ஜவ்வரிசியும் சேர்த்திட்டேன். அது வெந்துட்டுருக்குது. இப்போ நான் முந்திரியை வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்க போகிறேங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கிறேன். அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ ஜவ்வரிசி வெந்துருச்சு. இப்போ நான் பால் ஆட் பண்ணுறேங்க. ஒரு பேக்கெட் பால் தான் நான் ஆட் பண்ணேன். பேக்கெட் பால் பாயசத்துக்கு போட்டால் கொஞ்சம் நல்லா திக்னஸாக இருக்கிறதுனால நல்லா இருக்கும். அதனால நான் அதை தான் யூஸ் பண்ணுறேன். பத்தலைன்னா இன்னும் கூட நான் ஊற்றலான்னு இருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டு கொதிக்க வைக்கணுங்க. ஆல்ரெடி எல்லாமே வெந்துருச்சு. ஜவ்வரிசி வெந்த பிறகு தான் இந்த பாலை ஆட் பண்ணணும். இப்போ நான் பாலை ஆட் பண்ணிட்ட பிறகு இப்போ வந்து நம்ம சர்க்கரையை ஆட் பண்ணணுங்க. நான் வந்து இதுக்கு சர்க்கரையை பாருங்கள் ஓரளவு, அதாவது ஒரு கிளாஸ் அளவு ஊற்றிருக்கேன், போட்டிருக்கேன். பாயசத்துக்கு நம்ம கொஞ்சம் கரெக்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப கம்மியாக இருந்தால் சாப்பிடவே முடியாது. மாம்பழமும் கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கிறதுனால ஓரளவு நான் ஒரு கிளாஸ் அளவு போட்டிருக்கேன். இப்போ நான் முந்திரி அரைச்ச முந்திரியும் இதில் சேர்த்திட்டேன். நல்லா கலந்து விட்டுறணும், அவ்வளோதாங்க. கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம இப்படியே கூட சாப்பிட்டுக்கலாங்க. ஆற வச்சு ஃப்ரீசரில் வச்சு, அதாவது ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம், கூலிங்காக சாப்பிட்லாம். நான் மாம்பழத்துக்கு முன்னாடி சொன்னேன். இப்போ நம்ம மாம்பழம் அதை கூல் பண்ணிட்டு தான் போடணும். அதனால் நான் ஆற வச்சுட்டு பாயசத்தை ஒரு பக்கம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் மிக்சி ஜாரில் மாம்பழத்தை அரைச்சிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், ஆறிடுச்சு பாயசம். இப்போ நான் இதில் மாம்பழ விழுதை சேர்த்திட்டேன். சேர்த்தி நல்லா கலந்து விடணும், அவ்வளோதாங்க. இது சூடு பண்ணக்கூடாது. சூடு பண்ணால் திரிஞ்சு போயிடும். ஏன்னா மாம்பழத்தில் புளிப்பு தன்மை இருக்கிறதுனால அது இதாகிடும், உடஞ்சி போயிடும் பால் ஊற்றுறதுனால. நம்ம வந்து இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் கூலாக சாப்பிட்லாம்.
நான் வந்து அப்படியே தான் அங்கே சாப்பிட்டேன். கொஞ்சம் வெது வெதுப்பாக இருந்தது, அதனால் அப்படியே சாப்பிட்டேன். நல்லா இருந்தது, ரொம்ப சுவையாகவும் இருந்தது. கொஞ்சம் நடுவில் நான் எடுத்து வச்சுருந்தேன் இந்த ஒயிட் பாயசத்தையும் வச்சு ஊற்றி வச்சுருக்கேன் ஒரு டெக்கரேஷனுக்காக. ஜவ்வரிசியில் நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. அதே போல் மாம்பழத்துலேயும் அதிக சத்துக்கள் இருக்கிறதுனால நம்ம இந்த பாயசம் செஞ்சு சாப்பிட்றதுனால ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. Thank you for வாட்சிங்.